கும்பம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். இங்கே பொது பலன்கள்னு நம்ம சொல்கிறதே இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சரிக்கிறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, அவங்க நம்ம கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை ரொட்டீன் லைஃப்பில் செய்வாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகு கோச்சாரத்தில் 2ஆம் இடத்துல இருக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பக்கம் சிறப்புன்னு தான் சொல்லணும். எப்பயுமே நம்முடைய ராசிநாதன் ராசியில இருந்தாலே நம்மளை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். பட் அதே சமயத்தில் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் பகவான் அத்தனை கிரகங்களும் 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த மாதம் 13ஆம் தேதி மட்டும்தான் சூரிய பகவான் உங்க ராசிக்கு வர்றார். ஆக 13ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், தைரியம், தன்னம்பிக்கை மிக அதிக லெவலில் இருக்கும். அது வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் அடக்கி தான் வாசிக்கணும், வாசிக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. எவ்வளோ வருமானம் வந்தாலும் ஒன்றும் நமக்கு எதிலையாவது முதலீடு பண்ணணும், அல்லது தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கு. குறிப்பாக கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம் இது இருந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப நாள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறதுனால எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க ஒன்று. ரெண்டாவது, யாராவது நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், வேறு கண்ட்ரிஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அதற்கான சோர்சஸும் நிறைய இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல கோச்சாரத்தில் ராகு பகவான் அவருமே பார்த்தீங்கன்னா புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்கு. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிச்சாலும் செலவினங்கள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் 12ல அவருமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் நமக்கு சக்ஸஸ் ஆகுமான்னா ஆகாது. ஆகனால உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை மட்டும் நீங்கள் பாருங்கள். பெருசாக ஒன்றும் முயற்சிகள் வேண்டாம். ஒரு பக்கம் குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்காரு. குரு பகவானும் சுக்கிரன் நட்சத்திரம், சுக்கிரனும் 12ல இருக்கார். ஆகனால இந்த மாதம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். தேவையில்லாத ஒரி பண்ணிக்காதீங்க. டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்க பழக்கங்க. ஏன்னா கோச்சாரத்தில் 12ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறது உங்களை அறியாத டென்ஷனையும் பிரச்சனைகளையும் மன உளைச்சல்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். எந்த ஒரு புதிய விஷயங்களும் இந்த மாதம் வேண்டாம். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. அது மட்டும் போதுமானது. ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ரொம்ப நாளாக உங்களோட ப்ராப்பர்ட்டி எதுவும் கையை விட்டு போகாமல் இருந்தால் சொத்துக்கள் போகும். பட் எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா இல்லை. நார்மலான ரேட்டுக்கு தான் அதெல்லாமே போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. எவ்வளவுக்கு போனாலும் தட்டி விட்டு பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்க. சொத்துக்கள் பாக பிரிவினை பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் இந்த மாதம் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்துல தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுடைய 4ஆம் அதிபதி சுக்கிர பகவான் அவரும் 9ஆம் அதிபதி ஆகி 12ல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதம் அப்பா அம்மா ரெண்டு பேரை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் இல்லை. ஸோ இந்த மாதம் மேனுஃபேக்சரிங்குமே சேம் கண்டிஷனில் தான் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் அதிபதி புதன் அவரே 8ஆம் அதிபதியாகி அவர் 12ல இருக்கிறதுனால ஸோ உங்களுடைய காதல் விஷயங்கள் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் சக்ஸஸ் ஆகிறதுனால நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் பெருசாக ஒன்றும் இல்லை. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் சுமாராக தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அல்லது லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ரேஸில் முதலீடு பண்ணுறது, ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அடக்கி வாசிங்க.
இருக்கிற மணியை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்க. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. நம்முடைய பணம் அல்லது பொருள் மாட்டிக்கொள்ள வேண்டிய காலம், நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள். அதனால இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கு. நீங்கள் எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் government or private or any other affected concern, உங்களுடைய கெரியர் நல்லா இருக்குது. அதனால் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த வேலை பார்த்தாலும் திருப்திகரமாக அந்த வேலையை பாருங்கள். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் இல்லை, வேறு மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமான ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்ருக்கு. பட் எந்த வேலையிலையுமே உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். பட் தேவை இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்துங்க. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னரும் நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 13ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. செகண்ட் மேரேஜ் நடக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாஸ்போர்ட், விசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், ஹையர் ஸ்டடி பண்ணுறதுங்கிறவங்க பார்த்து பண்ணுங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிற உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் கூடும். நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவன் ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு, முருகனுடைய தரிசனம், பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் ஏற்படும். நன்றி, வணக்கம்.